வணக்கம் friends, welcome to Sai hi-tech nursery garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுலேருந்து நம்ம சாமந்தி செடிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குங்க. அதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்றது நம்ம இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஒவ்வொரு பிளான்ட்டும் நம்ம பார்க்கலாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர், ரொம்ப குட்டி குட்டிஸாக இருக்கும். அதுதான் நிறைய பூ தருங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ஒயிட் கலர். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பூவாகவே இருக்கும். இந்த மாதிரியான கலர்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது ரேராகவே இருக்கும் கண்டிப்பாக. ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி சாமந்தி பிளான்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூனாவிலேருந்து தான் நமக்கு இங்கே வந்து அங்கேருந்து தான் சாப்ளிங்ஸ் இங்கே வருது. ஓகேங்களா? இது எல்லாருமே நம்ம பார்த்துருப்பாங்க. இது எல்லோ கலர் சாமந்தி தான். இந்த வெரைட்டி பேர் வந்து பூர்ணிமான்னு சொல்லுவாங்க. நம்ம ஃபார்மிங்காக அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வெரைட்டி தான் எல்லோ கலர். ரொம்ப எளிமையாகவே சாமந்தி செடிகள்லாம் வளர்க்கலாங்க. அதாவது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க. அது வந்து எப்படின்னா நம்ம பராமரிக்கணுங்க. ஒவ்வொரு பிளான்ட்டையும் நம்ம பார்த்து கேர் பண்ணுறதுலாம் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லைட் பிங்க். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஜாவுக்கு அடுத்து வந்து நிறைய பூ நிறைய பேர் விருப்பப்படக்கூடிய ஒரு செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி செடிகள் தான். ஒவ்வொரு வீட்டில் வச்சாங்கன்னா ரெண்டு மூணு ரெண்டுலேருந்து மூணு வருஷம் அஞ்சு வருஷம் கூட அந்த மாதிரியான செடிகள் வச்சிருப்பாங்க. நம்ம சேலுக்காக பண்ணி நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கோம். ஒரு சில பிளான்ட்ஸ் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி வைப்போம். எதுக்காகனா அது மதர் பிளான்ட்ஸ்க்காக நம்ம கட்டிங்ஸ் போட்டு திரும்ப உங்களுக்கு ப்ரொபகேஷன் பண்ணி கொடுக்கறதுக்காக. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மாதிரி இருக்கும். ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஃப்ளவராக இருக்கும். இந்த மாதிரியான கலர்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேரான வெரைட்டிஸ் இப்போ தான் நம்ம நர்சரிக்கே வந்திருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர். ரொம்ப டார்க் பிங்க் கலர் வேணுன்றவங்க இந்த மாதிரியான சாமந்தி செடிகளை விருப்பப்பட்டு வாங்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி செடிகள்னு சொல்லி சொன்னாலே நம்ம எல்லோ கலர், ஒயிட் கலர், இந்த பிங்க் கலர், இந்த மூணையும் தான் பார்த்துருப்போம். நம்ம இப்போ பார்க்குற வெரைட்டிஸ்லாம் நிறைய மினியேச்சர் வெரைட்டிஸ் கூட இருக்குங்க. இப்போ இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ரொம்ப ரொம்ப சின்ன சின்னதாக பூக்கக்கூடிய ஒரு ஒயிட் கலர் சாமந்தி தான். ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஒரு கார்டன் வச்சுருந்தீங்கன்னாவே கம்பல்சரி எல்லாருமே மோஸ்ட்லி வச்சுருப்பாங்க. எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடிகள், ரோஜா செடிகள், அப்புறம் சாமந்தி செடிகளுமே வச்சுருப்பாங்க. நம்மளுடைய நர்சரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேலான பிளான்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த கலர் சாமந்தி பிளான்ட்ஸ் ஒன்றுங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த கலருக்காகவே விருப்பப்பட்டு வாங்கினாங்க. அந்த அளவுக்கு இந்த கலர் ரெட்டும் வித் அந்த எல்லோ சென்டர் பாயிண்ட் இருக்கிறதும் அந்த அளவுக்கு அருமையாக இருக்குங்க. ஒரு கார்டன் இருந்துட்டா இந்த மாதிரியான பிளான்ட்ஸ்லாம் இருந்தால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சாமந்தி மாதிரி சாமந்தி செடிகள் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி பயன்பெறலாம். ஓகேங்களா? சாமந்தி செடிகளை நீங்கள் வாங்குறது முக்கியம். வாங்குறதை விட அதில் பராமரிப்பு முறையை ரொம்ப எளிமையாக நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதில் நீங்கள் சில வேலைகளை வந்து நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் அந்த பிளான்ட்டை வந்து நம்ம சர்வே பண்ணி கொண்டு போக முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரியான சாமந்தி பிளான்ட் தான். இந்த ப கலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்குங்க. சரிங்களா? பார்க்கறதுக்கே ரொம்ப சின்ன சின்னதாக அழகாக இருக்கும். இந்த மாதிரியான சாமந்தி செடிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒவ்வொரு பேட்சுக்கு கொண்டு வந்துட்டே இருப்போம். உங்களுக்கு என்ன கலர் தேவைப்படுதோ அதை நீங்கள் வாங்கி உங்களுடைய தோட்டத்துலையுமே நீங்கள் பயிர் பண்ணி நீங்களும் உங்களுடைய கார்டனை மென்மேலும் இது பண்ணிக்கலாம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுறாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செடிகளை வச்சு அலங்கரிக்கிறோம். ஸோ இதுதான் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்குது. கார்டன்ன்றது எல்லாருக்குமே விருப்பப்பட்டு செய்வாங்க. அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான கலர்ஸ்லாம் தேவைப்படுதோ, எந்த மாதிரியான இடத்துல வைக்கணுன்றதெல்லாம் நீங்க சூஸ் பண்ணிட்டு பண்றது ரொம்ப நல்லதுங்க. இப்போ பார்க்கறது வந்து ரெட் கலர் மாதிரி தான். ரெட் கலர்லேயே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ரொம்ப நல்ல பிளான்ட்ஸ் தான் அதுவும். இப்போ பார்க்கறது வந்து ஒயிட் கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வித்தியாசமான பிளான்ட்டு. நிறைய பேர் இதுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணி வாங்கினதுல இந்த ஒரு பிளான்ட்டுமே குறிப்பிட்டு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு கலர்லுமே பார்த்தீங்கன்னா different type of four to five colour five to plant வந்துருங்க. ஒயிட்னாவே ரெண்டு மூணு கலர் வந்துடும், எல்லோனா அதுலேயே ரெண்டு மூணு கலர் வந்துடும், அந்த மாதிரி பிங்க்னா அந்த மாதிரி ரெண்டு மூணு கலர் வந்துடும். அந்த மாதிரி இந்த இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்லேயே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதனோட பெட்டல்ஸே ரொம்ப பார்க்கறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்னுமா நெருங்கி இல்லாமல் வெளியே வந்த மாதிரி இருக்கும். அதனுடைய அழகு வந்து ரொம்பவே நம்ம ரசிக்கக்கூடியதாகவே இருக்கும். நீங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும். சாமந்தி செடிகள்னாவே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வாங்குறாங்கன்னா அதுல பூத்து குலுங்கக்கூடிய பூக்களை பார்க்கறது தான் ரொம்பவே ஆசைப்படுவாங்க. ஒரு செடியில வந்து பார்த்தீங்கன்னா நூறு பூக்களுக்கு மேலேயே கிடைக்குங்க, அந்த மாதிரி சொல்லலாம். ஆஹ் நம்ம வந்து இந்த மாதிரியான சாமந்தி செடிகளை வாங்கிட்டு போயிட்டு ஒரு சிக்ஸ் இன்ச்சு தொட்டியில இல்லை எட்டு இன்ச்சு தொட்டியில போடுறது ரொம்ப நல்லது. யார் என்ன வேணாலும் சொல்லலாங்க, அந்த செடிக்கு குரோத்திங்க்கு தகுந்த இடம் தாங்க வேணுங்க. ஓகேங்களா? நம்ம வீடு வந்து பெரிய பங்களா மாதிரி கூட கட்டலாங்க. நம்ம படுக்கிறது வந்து அந்த ஆறு அடி தான், அந்த அந்த இதில் தான் நம்மளால படுக்க முடியும். அந்த மாதிரி அந்த பிளான்ட்டை வந்து எந்த இடத்துல வச்சா வளரும் அப்படின்றத நீங்க பார்க்கணும். ஒவ்வொரு நர்சரியிலுமே வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் கொண்டு போவாங்க. இடத்துமே நம்மளாலேயே இந்த பிளான்ட்டை கொண்டு போயிட்டு பெரிய ஃபோர்டீன் இன்ச் தொட்டியில போட்டு நம்மளால வளர்த்து வளர்க்க முடியுமானா அது முடியாது. ஏன்னா அந்த தொட்டிக்கு இந்த பிளான்ட் வந்து சூட்டபிளா இருக்குமானா இருக்காது. அதுதான் அங்க விஷயம். ஓகேங்களா? Thank you friends, have a wonderful day.